சனாதனவாதிகளுக்கும் சாதியவாதிகளுக்கும் சனாதன கைக்கூலிகளுக்கும் எதிராக சமரசமின்றி களமாடும் உரிமைக்களம் யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியில் தாங்களும் பங்கு கொள்ள விரும்பினால் கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு எண்ணை பயன்படுத்தி தங்களால் இயன்ற உதவிகளை செய்க.
நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை நேர்காணல் காண போறோம்னா, ஆதனூர் பேராசிரியர் வி. ஸ்டாலின் அவர்களை நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே. தமிழ்நாடு அரசியல் களம் வந்து ரொம்ப பரபரப்பாக போய்கிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலை நோக்கி அப்படியே ரொம்ப ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கு. இப்போ கூட சமீபத்தில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்ச உடனேயே தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு சில அறிவிப்புகள்லாம் வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை தான் எல்லாருமே உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில தான் ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு பிரம்மாண்டமான மாநாடை நடத்தி காட்டினார். அவர் நடத்தி காட்டின உடனே சமூக வலைத்தளங்களையும் சரி, அரசியல் களங்களையும் சரி, பல்வேறு வகையான விவாதங்கள் எல்லாமே உருவாயிருக்கு. திருமாவளவன் அவர்களுக்கு எத்தனை சீட்டு கொடுக்க போகிறாங்க, இத்தனை சீட்டு கொடுத்தா கரெக்டாக இருக்கும்பா, அவர் அதுக்கு கேப்பபிளான ஆளுப்பா அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் நிறையா பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு எத்தனை சீட்டு கொடுத்தா கரெக்டாக இருக்கும், அத்தனை சீட்டுக்கு அவர் வந்து ஒரு கேப்பபிளான லீடரா, இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது இந்த மாநாடு வந்து பார்த்தோம்னா உலகத்திலே எனக்கு தெரிஞ்சு உலகத்திலே வந்து எந்த பொருளும் கொடுக்காமல் எந்த காசும் கொடுக்காமல் மக்கள் திரண்ட ஒரு மாநாடு அப்படின்னு பார்த்தோம்னா உலக வரலாற்றில் வந்து மார்ட்டின் லூதர் கிங் வந்து அவருடைய இறப்பு நிகழ்வுகளையும் அதே மாதிரி ஆப்ரஹாம் லிங்கனுடைய அந்த மெமரபிள் டே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த அனிவர்சரி ஃபங்க்ஷனில் தான் வந்து மக்கள் அதிகமாக ஒரு 2.25 லட்சம் சம்திங் சொல்கிறாங்க, திரண்டா சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து இந்த மாநாடு பார்க்கும்போது வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் உளவுத்துறை சொல்லுகிறது 13 லட்சம் அப்படின்னு சொல்லுகிறது. அப்புறம் மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்கன்ற நம்ம சொல்ல முடியாது. உளவுத்துறை ரிப்போர்ட்டே 13 லட்சம் பேர் ஒரு மக்கள் வந்து ஒரு தலைவர் ஒற்றை வார்த்தைக்கு வந்து நிற்கிறார்கள் அப்படின்னா இதை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் தலைவர்களும் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து மேலும் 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 வந்து இன்றைக்கு தமிழகத்தில் வந்து மூன்றாவது கட்சியாக, குறிப்பாக மூன்றாவது கட்சியாக இன்னைக்கு பரிணாமம் பெற்றிருக்கிறதுக்கு சான்று தான் இந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு. அந்த அடிப்படையில் என்னுடைய பார்வையிலே அவருக்கு வந்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து கலைஞர் இருக்கிற தலைவர் கலைஞர் இருக்கிற காலத்திலிருந்து இன்று வரை வந்து 5 சீட் எப்பொழுதும் அண்ணன் திருமா கேட்பதாக அண்மையிலே ஒரு பேட்டியிலே சொன்னார். ஆனால் அவர் 2 சீட்டு தந்ததாகத்தான் இன்று வரைக்கும் நடைமுறையில் இருக்கு. ஆனால் இன்றைக்கு கட்சி வளர்ந்திருக்கிறது, இந்த மக்கள் ஓட் பேங்க் கூடி இருக்கிறது.
5 சீட்டு வந்து அவர் கேட்கிறாரு, ரெகுலரா நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்றாரு.
ஆமா,
5 சீட்டு கேட்கல, 6 சீட்டு கூட நம்ம கேட்கலாம், 10 சீட்டு கூட கேட்கலாம். ஆனா நம்ம வந்து அந்த 5 சீட்டுக்கு வந்து கேப்பபிளா இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கா? இருக்குல்ல. அவர் கேப்பபிள் இருக்கான்னு கேட்குறேன்.
அந்த கேப்பபிள் இருக்கிறதுக்கு சான்று தான் அந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு. ஒரு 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 தலைவர் வந்து மக்களுக்கு ஒரு அறைகூவல் விட்டு அழைப்பு விடுக்கிறார். அவர்களே சோறை கட்டி கொண்டு அவர்களே வண்டியை பிடித்து கொண்டு அவனே செலவு செய்து அங்க அந்த மக்கள் வந்து ஒரு மாநாடு வந்து முடிஞ்சிருச்சு. அந்த மாநாடு வந்து தலைவர் பேசி முடிச்சிட்டாரு, வீட்டுக்கு கிளம்புப்பான்றாரு. வீட்டுக்கு கிளம்புப்பான்னா கூட அந்த மக்கள் யாரும் போகல.
மாநாடு முடிஞ்சிருச்சுப்பா, நீ அவ்வளவுதான், நீ வீட்டுக்கு கோளாற போங்கனாலும் ஏப்பா மாநாடே முடிஞ்சாலும் போக மாட்டேங்களே. மணி எத்தனை? 11 மணிக்கு மேல இரவு, நள்ளிரவு 1 மணி இருக்கும்.
1 மணி இருக்கும்.
அந்த 1 மணிக்கு அங்கேயே உட்காந்துருக்காங்க. அப்ப தலைவர் மேல எவ்வளவு ஒரு பற்று. எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு தலைவர் வந்து இந்த நூற்றாண்டுல உலகத்திலே பார்க்க முடியாது.
இல்ல, இந்த மாநாடு வந்து இவ்வளவு லட்சம் மக்களை திரட்டி விட்டார் என்ற ஒரு காரணத்துக்காகவே வந்து ஒரு 5 சீட்டு கேட்பதற்கு ஒரு கேப்பபிள் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு இல்லையா? மாநாடு அப்படின்னு சொல்லிட்டா எல்லாருமே நிறைய பேர் இல்லை, இந்த மாநாடு நடத்தி விட்டார் என்ற காரணத்துக்காக, இத்தனை லட்சம் மக்களை திரட்டி விட்டார் என்ற காரணத்துக்காகவே 5 சீட்டு கேட்பதற்கு ஒரு கேப்பபிள் இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குல்ல. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் வந்து நிறைய மக்கள் எல்லாமே இருப்பாங்க. எல்லாருமே ஒரே இடத்துல குழுமுகின்ற பொழுது 13 லட்சம் அப்படின்றப்ப அது பாசிபிளான விஷயங்கள் தான். ஆனால் அது 5 சீட்டுக்கு வந்து நம்ம வந்து அதை கூட கம்பேரிசன் பண்ணலாமா? வேற என்னென்ன கேப்பபிள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரே விஷயம் இதில் இந்த கேப்பபிள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து அதாவது வந்து இதில் சொல்ல வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, வாக்குச்சாவடி முகவர் கூட்டம் நடத்தினார். ஆன்லைனில் பதிஞ்சு நீங்களே வந்துருங்கப்பா அப்படின்ட்டு இவ்வளோதான் சொன்னார். தன்னெழுச்சியாக வந்து 13 நாடாளுமன்ற தொகுதி இருந்து பார்த்தோம்னா ஏறக்குறைய 13,500 பேர் அதில் வந்து சென்னையில் YMC மைதானத்தில் வந்து நடந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டாங்க. அதாவது வாக்குச்சாவடியில் எப்படி நம்ம வந்து பயணிக்கணும் அப்படின்ற பயிற்சியே கொடுத்தாங்க, ஒரு நாள் பயிற்சி. அதில் தலைவர் வந்து தன்னெழுச்சியாக வந்தவங்க தான் 13,500 பேர். அப்போ 13 நாடாளுமன்றம் என்பது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பார்த்தோம்னா எத்தனை தொகுதி வரும் அப்படின்னா 6 சட்டமன்ற ஒரு தொகுதி வருது. அப்போ 13 போது வந்து எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தோம்னா 56 60 3 18 ஏறக்குறைய 78 சட்டமன்ற தொகுதி உள்ளடக்கி இருக்கு. கேப்பபிள் நீங்க கேட்டீங்க இல்லையா? அப்போ 13 நாடாளுமன்ற தொகுதியில் இருந்துமே இந்த மக்கள் வந்து ஒவ்வொரு கிராமத்திலிருந்து தன்னெழுச்சியாக அந்த வாக்குச்சாவடி முகவராக வந்திருக்கார் என்றால் அங்க எல்லா கிராமத்திலையும் இருந்தா தானே வர முடியும், எல்லா கிராமத்திலையும் ஓட் பேங்க் இருந்தா தானே வர முடியும். அப்போ 13 நாடாளுமன்றத்தில் தான் ஒரு வாக்குச்சாவடி முகவர் கூட்டம் போட்டிருக்காரே தவிர அதுக்கப்புறம் 3 தொகுதிக்கு போட்டார், அது வேற விஷயம். ஆனா தென் மாவட்டங்கள் எங்கேயும் போடல. இது ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா ஏறக்குறைய 16 நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து ஒவ்வொரு கிராமத்திலிருந்து வாக்குச்சாவடி முகவர்கள் வந்திருக்கார் என்றால் இது வந்து நீங்க கேட்கிற கேள்வி கேப்பபிள்னு கேட்டீங்க இல்லையா? கேப்பபிள் இருக்கிறனாலே வாக்குச்சாவடி முகவர் ஒரு காலத்துல வந்து விடுதலை சிறுத்தை பார்த்து உங்களுக்கு அந்த பூத் ஏஜென்ட் போற ஆள் இருக்கான்னு கேட்ட காலங்களும் உண்டு. ஆனால் இன்றைக்கு 16 நாடாளுமன்ற தொகுதிகளில் 13+3 ஒவ்வொரு ஊர்ல இருந்து பூத் ஏஜெண்டா வந்திருக்காங்க, பயிற்சி பெற்றிருக்காங்கடா. இதுதான் கேப்பபிள் அப்படின்றது சான்று சொல்றேன்.
சரி, ஓகே. அதாவது மாநாடுக்கு வந்து மக்கள் வராங்க, ஓகே. அதே மாதிரி வந்து இந்த நம்ம வாக்குச்சாவடி முகவர் கூட்டம் என்பது வந்து ஒரு ஒரு இத்தனை சட்டமன்ற தொகுதிக்கு என்று ஒரு பிரதிநிதி, சரிங்களா? அதுதான் நம்ம கணக்கில் எடுத்துக்கிற முடியும்.
ஆமா.
அப்படின்றப்ப இதுவே வந்து இது மட்டுமே வந்து தீர்மானிச்சிடாது இல்லையா? அது நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குல்ல.
இல்ல, அப்படி
வேற வேற ஏதாவது பாயிண்ட் இருக்கணும்ல. அது இருந்தா தானே நம்ம வந்து 5 சீட்டு தருவாங்க, அது கேப்பபிள் இருக்கு.
ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மக்கள் வந்து இன்னைக்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய, அதாவது இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அமர்ந்திருக்காலும் கூட அந்த ஆட்சியை வந்து வெற்றிக்கான சூழலை உருவாக்கிய பங்குல வந்து விடுதலை சிறுத்தை பங்களிப்பு வந்து அதிகம். அதாவது வந்து பார்த்தோம்னா மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கிறது, மக்கள் ஓட் பேங்க் அப்படியே திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஓட்டு வந்து கொஞ்சமும் பிசிறடிக்காம அப்படியே உழக்கூடிய ஓட்டு வந்து விடுதலை சிறுத்தைகள் ஓட் பேங்க். அந்த ஓட் பேங்குடைய அடிப்படையில் தான் வந்து திமுக ஆட்சிக்கே வந்தது. அதான் மக்கள் நல கூட்டணி ஒன்று உருவாகவில்லை என்றால் அப்பயே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்திருக்கும். அப்போ அந்த மக்கள் நல கூட்டணியின் விளைவாகத்தான் பழையபடியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருது. அப்போ போன முறையே வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பிடிக்க வேண்டியதை யாரால் இழந்தார் என்றால் அந்த திருமாவால் தான். குறிப்பாக அதான் உண்மையான அஜெண்டா. மக்கள் நல கூட்டணினால தான் இழந்தாங்க. அப்போ அதன் பிறகு நான் திருமா வந்த பிறகு வந்து அப்படியே மீண்டும் திமுக ஆட்சியை கைப்பற்றுகிறது. அப்ப யாரால் ஒரு ஆட்சியை கைப்பற்ற முடிகிறது? விடுதலை சிறுத்தை கட்சி அப்படின்றதான் இதான் உண்மை யதார்த்தம். உளவுத்துறை ரிப்போர்ட் அதுதான். ஆக அந்த அடிப்படையில் கேப்பபிள்ல தான் அவருக்கு வந்து இன்னைக்கு மூன்றாவது ஒரு கட்சியை விடுதலை சிறுத்தைகள் தமிழகத்திலே வளர்ந்திருக்கிறது, பரிணாமம் பெற்றிருக்கிறது வந்து எல்லாரும் அங்கீகரிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து பிறந்த ஒரு லீடரா இருக்கிறதுனால வந்து இவங்களை வந்து நெக்லெக்ட் பண்ண முயற்சி வைக்கலாம். ஆனா உளவுத்துறையோ உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. மூணாவது தலைவர், மூன்றாவது கட்சிக்கு ஒரு தலைவர், அப்படிதான் நம்ம பார்க்கணும். இங்க காங்கிரஸ் கட்சி கூட பார்த்தோம்னா ஒரு நம்ம தேசிய கட்சியா இருக்கலாம், தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கலாம், அவங்களுக்கான நாடாளுமன்ற சீட் அப்படின்றது வந்து எப்பயுமே கொஞ்சம் அதிகமா இருக்கும். அப்ப அப்படி நம்ம அந்த கம்பாரிசன் நம்ம பார்க்குற பொழுது வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து கேப்பபிளான இடத்துல இருக்கு அப்படின்னு நான் சொல்ல வர்றேன் மறைமுகமாக.
இப்போ இன்னொரு கேள்வி இருக்குது. பொதுவாகவே தமிழ்நாட்டில் வந்து Thirumavalavan அவர்கள் மேல வந்து ஒரு பார்வை வந்து இருக்குது. என்ன பார்வைன்னா வந்து ஒரு தலித்தோடைய ஐக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை வந்து இருக்குது. ஸோ வந்து இப்போ இந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் வந்து அவர் வந்து தலித்தோடைய ஐக்கானா மட்டும்தான் பார்ப்பாங்களா, இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய ஒரு பிரதிநிதின்ற மாதிரி பார்ப்பாங்களா?
இதுல அவர் வந்து பார்த்தோம்னா, அதாவது ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடுக்காக பேசக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் திருமா தான். எஸ்சி எஸ்டி மக்களுடைய இடஒதுக்கீடுக்காக நாடாளுமன்ற அந்த வெல்லும் ஜனநாயக மாநாட்டிலே ஒரு தீர்மானம் முன்மொழிஞ்சார். உயர் நீதிமன்ற நீதிபதி வர்றாங்க, உச்ச நீதிமன்ற நீதிபதி வர்றாங்க. அண்மையிலே கூட 500க்கு மேற்பட்ட போஸ்டிங் உயர் நீதிமன்ற நீதிபதியில கூட பார்த்தோம்னா அதுல வந்து பார்த்தோம்னா 80 விழுக்காடு பார்ப்பனர்கள் தான். மிகவும் குறைவா இருக்கக்கூடிய எம்பிசியும் ஓபிசி மக்கள் தான். இந்த இடஒதுக்கீடுக்காக ஓபிசி தலைவர்கள் என்ன செய்கிறார்கள், என்ன கிழித்து கொண்டிருக்கிறார்கள்? ஆக அதுலயும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொன்ன தலைவர் அண்ணன் திருமா தான். அந்த மக்கள் யாரும் கேட்கலங்க, ஓபிசி லீடர் கேட்கலங்க. ஆனா திருமா தான் அதை வந்து தீர்மானமா கொண்டு வர்றாரு. இதுலயே ரிசர்வேஷன் கொண்டு வா, நீ ஏன் இருட்டடிப்பு பண்ற? சட்டம் ஏற்றி 1947 இருந்து சட்டம் எழுதுறாரு புரட்சியாளர் அம்பேத்கர். 1950 சட்டம் வந்து நடைமுறைக்கு வருது, குடியரசு தலைவர் நடைமுறைக்கு வருது. அப்ப 2 வருஷம் 11 மாதம் 18 நாட்கள் எழுதிய சட்டம் வந்து நடைமுறை வரைக்கும் இத்தனை ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்கு 47 இருந்து. அந்த சட்டம் நடைமுறை ரிசர்வேஷன் அப்படின்றது வந்து பார்த்தா கீழே தான் இருக்கு. உயர்நீதிமன்ற நீதிபதியிலையோ உச்ச நீதிமன்ற நீதிபதியிலையோ அதே மாதிரி கூடிய நம்ம பெரும் பதவி ஐஏஎஸ்ல கிடையாது,
முதல்நிலை வேலைகள்ல மட்டும்தான்
இருக்கு. ஆனா இதுல நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது குரல் கொடுப்பது யார், அதை கண்டிச்சு பேசுவது யார்? அண்ணன் திருமாதான்.
இதெல்லாம் மக்கள் உணர்வாங்கன்னு நினைக்கிறீங்களா? அந்த பிசி எம்பிசி மக்கள்லாம் உணர்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. அப்ப அண்மையில கூட ஒரு வீடியோல பார்த்திருக்கேன், வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து பேசுகிறார். உண்மையிலே நான் சாதியாக வளர்ந்தேன், நான் ஐயா ராமதாசர் சாதியால் வளர்ந்தேன், ஆனால் இடஒதுக்கீடுக்காக வன்னியர் சமூக இடஒதுக்கீடுக்காக பேசக்கூடிய ஒரு தலைவர் நான் திருமாதான், அவரை நான் தலைவராக ஏற்றுக்கொண்டேன் என்று ஒரு இளைஞர் ஒரு யூடியூப் சேனலில் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த காட்சியெல்லாம் பார்க்கிற பொழுது படித்த இளைஞர்களுக்கு வந்து தெரிகிறது, உண்மையிலே நம்முடைய இடஒதுக்கீடுக்காக யார் பேசுகிறார், உயர் நீதிமன்ற பதவியை நாம் வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர் யார்? ராமதாஸ் சொல்லல.
அன்புமணி பேசல, அண்ணன் திருமா பேசுறாரு. மாநாட்டில் ஒரு தீர்மானமாவே கொண்டு வர்றாருங்க. அதனால அவர் தலித் லீடர்னு நம்ம சொல்லக்கூடாது. அவர் வந்து ஒட்டுமொத்த சமூக நலன்களுக்காக ஒட்டுமொத்த மக்களும் அதிகாரத்தை நோக்கி வர வேண்டும், அதிகாரத்தில் அமர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு தலைவர், போராடக்கூடிய தலைவர், போராடி கொண்டிருக்க தலைவர். ஓபிசி மக்கள் இதுல கூட அந்த மருத்துவ படிப்புல கூட அவர் தான் அந்த கேட்டு நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்தார். இன்னைக்கு ஐஐடியில வந்து இன்னைக்கு வந்து ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணல, பார்ப்பனர்கள்லாம் படிக்கிற மாணவர்களும் பிடிக்கிறாங்க. குறிப்பா ஓபிசி மக்கள் அதுல இடம் இல்லை. அதே மாதிரி எஸ்சிஎஸ்டி மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். இப்போ கூட யூஜிசியில் அண்மையில் ஒன்றும் இல்லை, யூஜிசி நாம்ஸ் படி போஸ்டிங் அப்பாயின்மெண்ட் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, 2 நாளைக்கு முன்னாடி அந்த செய்தி தலைவர் தான் முதல்ல கண்டுபிடிச்சு சொல்றாரு. இப்போ அப்போ இந்த யூஜிசின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யூஜிசி நாம்ஸ் படி தான் அப்பாயின்மெண்ட் பண்ண முடியும். அதில் ஓபிசி எஸ்சியில் வந்து இதுக்கு வந்து தகுதியான ஆள் யாரும் அப்ளை பண்ணலை, அதனால நாங்கள் வந்து என்ன செய்யலாம், ஓசியிலே நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு சூழலை வந்து மறைமுகமாக செஞ்சதை கண்டுபிடிச்சு அதை அம்பலப்படுத்தி அதை ஸ்டாப் பண்ண தலைவர் அண்ணன் திருமா. இப்போ வித்தின் 2 days 3 days தான் ஆகுது, நான் ரொம்ப நாள் சொல்லலை. இதை யார் கண்டுபிடிச்சது? அதனால வந்து படித்தவர்கள், அரசு ஊழியராக இருக்கவங்களுக்கு உண்மையிலே யாருக்கா ஓபிசினுடைய எம்ப்ளாயிஸ் இருக்காங்களா யூனியன், அந்த யூனியன் தலைவரை கூப்பிட்டு அவருக்கு கோரிக்கையை நடைமுறைப்படுத்துறதுக்கு அந்த திருமாவை கூப்பிட்டு ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினாங்க சென்னையில். யாரா? ஓபிசி எம்ப்ளாயிஸ் யூனியன் இருக்காங்க இல்லையா, அவங்க நடத்தினாங்க. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒட்டுமொத்த மக்களுடைய பிரஜையாக நம்ம திருமா இன்னைக்கு இருக்கிறார். அவர் ஒரு தலித் லீடர் இல்ல, இந்த மக்களுக்காக உரிமைகளுக்காக போராடக்கூடிய தலைவர், எல்லா மக்களுடைய உரிமைக்காகவும் கேட்டு சமூக நீதிக்காக போராடக்கூடிய தலைவர்.
ஸோ ரொம்ப நன்றிங்க சார், பல்வேறு வகையான தரவுகள்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க. மாநாடு விஷயத்திலும் சரி, அதே மாதிரி வந்து வாக்குச்சாவடி முகவர் கூட்டம் அதில் அந்த விஷயத்திலும் சரி, தமிழ்நாட்டில் வந்து பிசி எம்பிசி மக்களுக்காக விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் களமாடிய அந்த தரவுகளையும் சரி, ஸோ இந்த ஒட்டுமொத்த தரவுகளையும் பார்க்குறப்ப விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு 5 சீட் கேட்பதற்கான ஒரு கேப்பபிள் இருக்குது அப்படின்றத ஒரு ஊர்ஜிதமான தரவுகளாக சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம். வாழ்த்துக்கள். நம்முடைய உரிமைக்களம் யூடியூப் சேனல் சார்பாக விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு 5 சீட் ஒதுக்கப்படுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். வாழ்த்துக்கள், நன்றிகள்.